Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மனைவியை சந்தோஷமாக வைக்கவும் சந்தோஷத்தை எங்கு தொலைத்தோம் என தேடும் மனைவிமார்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. ஒரு கணவன் மனைவி, அதில் மனைவியிடம் ஒரு கேள்வியானது கேட்கப்படுகிறது. என்ன கேள்வி அப்படின்னா, உங்கள் கணவர் உங்களை சந்தோஷமாக வைத்துள்ளாரா? அவர் இது நாள் வரைக்கும் நீங்க அவர் உங்களை சந்தோஷப்படுத்தி வச்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது கேட்கப்படுகிறது. அப்ப அந்த மனைவி ஒரு பதில் சொல்றாங்க, என்னை அவர் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளவில்லை, என்னை சந்தோஷப்படுத்தியதும் இல்லை அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே கணவனுக்கு ஒரு பெரிய இடி இறங்குன மாதிரி இருந்துச்சு, ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்ப அவங்க அதற்கு ஒரு பதிலும் சொல்றாங்க, நான் சந்தோஷமாக இருப்பது என்பது அவரை சார்ந்ததல்ல, கணவரை சார்ந்ததல்ல, என்னை சார்ந்தது. என் சந்தோஷம் நான் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத ஒரு அருமையான விஷயத்த சொல்றாங்க. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. என்னுடைய சந்தோஷம் அடுத்தவரால தான் என்னுடைய சந்தோஷமானது நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த பொருள் இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், இந்தந்த தருணங்கள்ல நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. என்னுடைய சந்தோஷம் என்கிட்ட இல்ல, என்னுடைய சந்தோஷத்தை நான் அடுத்தவர்களிடம் தேடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு தாங்க பெரிய பிரச்சனை. நாம் பெரிய பிரச்சனையில இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் என்னுடைய சந்தோஷம் அடுத்தவரால் நிர்ணயிக்கப்படுகிறது, என்னுடைய சந்தோஷம் ஒரு பொருளால் நிர்ணயிக்கப்படுகிறது, என்னுடைய சந்தோஷம் இந்தந்த தருணங்களால நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நாம் பெரும் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அப்ப சந்தோஷம் என்பது என்னுடைய முடிவா கண்டிப்பா இருக்கணும். நிறை இருந்தாலும் சரி, குறை இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாவிட்டாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, என்னிடம் இந்த பொருள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லாவிட்டாலும் சரி, என்னுடைய சந்தோஷத்தை முடிவெடுப்பது நான் தான். என்னுடைய சந்தோஷம் நான் சம்பந்தப்பட்ட விஷயம், மற்றவர்களோ மற்ற பொருளோ மற்ற தருணங்களோ சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை என்பதை நாம் தெளிவா புரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம சந்தோஷத்தை இன்னொரு இடத்துல போய் தேடிட்டு இருக்கனாலதான் நம்ம சந்தோஷமாவே இல்லை. அப்போ மனைவியை சந்தோஷமா வைக்க, சந்தோஷத்தை எங்கு தொலைத்தோம் என தேடும் மனைவிமார்கள்லாம் நீங்க முக்கியமா கருத வேண்டியது, கணவன் தான் என்னுடைய சந்தோஷத்துக்கு காரணம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க சந்தோஷமாவே இருக்க முடியாது. என்னுடைய சந்தோஷம் என்னிடம் இருக்கிறது, என்னுடைய சந்தோஷத்தை என்னிடத்துலதான் நான் தேடணும். என்னை சந்தோஷமா வைத்திருக்க என்னை தவிர அந்த உலகத்துல யாரும் இல்லை என்று நினைச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்வில் நீங்க பெரிய வெற்றியில இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது.
இதை செய்யுங்க, வாழ்க்கையில எப்போதுமே மகிழ்ச்சியாக நாம இருக்கலாம் அப்படிங்கிறது தெளிவான ஒரு உண்மை. இருப்பீங்களா? அன்புடன் justin.